ஒரு ஞானியினுடைய பார்வை எப்பேற்பட்ட பார்வை, எப்படி ஒரு கூர்மையான பார்வை. அந்த பார்வை நம்மிடம் இருக்கும் வேண்டாதவையெல்லாம் எப்படி எரித்துவிடும் என்று ஐந்து பாக்களில் சொல்லியிருக்கிறார். இதை நாம் பார்த்து வருகிறோம். மூன்றாவதாக நேற்று பார்த்தோம், சாதுக்களின் சங்கத்தில், பெரிய ஞானிகளின் சங்கத்தில் நாம் பெரு விருப்பத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி விரும்பி அவர்களை அடைந்து அவர்கள் முன்னிலையில் அமர்ந்தோமானால் நமக்கு விரதங்களுக்கெல்லாம் என்ன தேவை இருக்கிறது என்று கேட்கிறார். மலைய மாருதம் என்று சொல்லக்கூடிய அந்த தென்றல் காற்று மிக அற்புதமாக வீசிக்கொண்டிருக்கும் பொழுது கையில் ஒரு பனை ஓலை விசிறியை வைத்துக்கொண்டு நாம் விசிறிக்கொள்வோமா?